அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்து என்னோடய வேலைகள் என்ன அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பசங்களுக்கு எக்ஸாமும் ஸ்டார்ட் ஆகுது. ஆனுவல் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 14 இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. காலையிலே நான் எந்திரிச்சிட்டேன்னா என் கூடயே பசங்களும் எந்திரிப்பாங்க. கொஞ்சம் காலையிலே வந்து நம்ம poojai வேலையை முடிச்சிட்டோன்னா அவங்க போகிறப்ப சாமி கும்பிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் விளக்கேற்றி நம்ம சுத்தம் பண்ணி விளக்கேற்றி வச்சாதான் அவங்க சாமி கும்பிட்டு போகிறப்பையும் ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால காலையிலே poojai வேலை கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டேன். இதை முடிச்சுட்டு தான் அப்புறம் சமைக்கணும். அவங்களும் வந்து கொஞ்சம் எழுப்பி விட்டதும் எழுந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க தான். அப்புறம் அப்படியே ஒரு ஒரு நாள் டெய்லி பழகும்போது கரெக்டாக ஆகிடும். 6 o'clock எழுந்திரிச்சிருவாங்க. எக்ஸாம் அப்படிங்கிறதுனால ஒரு 5:30க்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தான் எழுப்பி விட்டேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டு எந்திரிச்சாலும் அப்போ தான் பழகும் அப்படிங்கிறதுனால எவ்வளோ தான் நைட்டு ஃபுல்லாக படித்தாலும் காலையில் கொஞ்சம் நேரம் ரிவிஷன் பண்ணும்போது தான் அவங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். அதனால் காலையில் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணுவாங்க அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் வந்து தூக்கம் கலையும் அப்படிங்கிறதுக்காகவே பாப்பாவை நான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அதான் கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும் தூக்க கலக்கத்துலேயே அப்படி எடுக்கிறதுனால.
கொஞ்சம் இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலையெல்லாம் நான் வந்து எப்போவுமே மொதல் நாள் செஞ்சுருவேங்க. நேற்று ரொம்ப கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால அதுவும் என்னால் செய்ய முடியல. காலையில் தான் வைக்க முடிஞ்சுது. அதனாலே கொஞ்சம் டைம் எனக்கு வந்து எடுத்துருச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சா மட்டும்தான் காலையில் நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியில் வந்து கழுவி விட்டு kolam போட்டுட்டு வந்து நமக்கு செய்ய ஈஸியாக இருக்கும்.
இந்த மேலாம் தெரியக்கூடாது. முருகர் கிட்ட வந்து எடு. இந்த ஒரு ஃபோட்டோ எடு.
காலையிலே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து குளிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு சமைக்கும் போது ஃப்ரெஷ்ஷான மைண்டோட ஃப்ரெஷ்ஷான மூடோட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சமைக்கும் போது நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து அடிக்கடி இது மாதிரி தான் செய்கிறது. ஆனால் ஒரு ஒரு நாள் உடம்புக்கு முடியல அப்படின்றப்போ நமக்கு எந்திரிக்க முடியல அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டைம் ஆகிடும். அப்படிங்கிறதுனால வந்து அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடுறது டெய்லியுமே. ஆனால் இந்த மாதிரி ரெகுலராக பண்ணாவே நல்லாயிருக்கும். நமக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக டெய்லி இப்படி பண்ணணும். விரத ஏதாவது விசேஷ நாட்கள், விரத நாட்கள், poojai நாட்கள், வெள்ளிக்கிழமை அந்த மாதிரினா செஞ்சுருவேன். ஆனால் அது இல்லாத மற்ற நாள் தான் நமக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறி ஆகிடுது. கண்டிப்பாக அது இல்லாத மற்ற நாட்களும் வந்து இனிமேல் நான் ட்ரை பண்ணோன்னா நமக்கும் வந்து காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் பசங்களுக்கு லீவு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கும் சோம்பேறி ஆகிடுது. ஸ்கூலு அப்படின்னு சொன்னால் அவங்க கூட நம்மளும் சுறுசுறுப்பாக வந்து செய்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே வந்து podalangai poriyalக்கு நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அதை கட் பண்ண தோல் இருக்கும், வெங்காயம் கட் பண்ண தோல் இருக்கும். கையோடவே க்ளீன் பண்ணிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது. டக்கு டக்குன்னு க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். இல்லை கச்ச கச்சன்னு இருக்கும். நமக்கு செய்யும் போதே கொஞ்சம் டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே அடுப்பில் ஒன்று வச்சுக்கணும், ஒன்று பக்கத்துலேயே ஒன்று ஒன்று நான் செஞ்சுட்டே இருந்துருவேன்.
என்ன சர்டிஃபிகேட்டு?
அதுக்கப்புறம் பாப்பா வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து நைட்டு காட்ட மறந்துட்டாங்க.
சவுண்டா சொல்லு, வீடியோ போடு.
அதனால் இப்போ எடுத்துகிட்டு வந்து காட்டிகிட்டு இருந்துச்சு.
கை கொடு, கை கொடு.
அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அவல் தான் நான் வச்சுருந்தேன். அவல் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் வந்து சர்க்கரை போட்டு கொடுத்தா அழகாக சாப்பிட்ருவாங்க. அவல் வந்து ரொம்ப நல்லது தான். ஒரு ஒரு நாள் நான் அவல் வந்து வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் செய்யலை அப்படின்னு சொன்னால் அவல் கொடுத்து சுண்டல் ஊற வச்சு கொடுப்பேன். 2 நாள் கொடுத்துட்டேன். அப்புறம் போர் அடிச்சிருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவல் வந்து மாற்றி வந்து நான் கொடுத்துட்டேன். sambar தான் எப்போவுமே ஃப்ரைடேனா sambar தான். நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் பருப்பு கலந்து தான் நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம செய்யணும். அன்னைக்கு வந்து நம்ம poojai பண்ணுறோன்றதுனால பருப்பு ஐட்டமாக தான் நம்ம வந்து பண்ணணும். அதனால் எப்போவுமே ஃப்ரைடேனா sambar தான். அது எங்களுக்கு பழகியும் போயிடுச்சு. வேறு எதுவும் செய்ய வெரைட்டி அந்த மாதிரிலாம் நான் செய்யவும் மாட்டேன்.
மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்ட sambar. இனிமேல் வந்து கொஞ்சம் மாங்காய் முருங்கைக்காய் அதிகமாக சீசன் வந்துருச்சு, அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் நான் sambar வச்சுருவேன். பசங்களுக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். sambar, podalangai poriyal, அப்புறம் உருளைக்கிழங்கு poriyal. ஏன்னா podalangai poriyal வந்து அவங்க கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் உருளைக்கிழங்கும் ரெண்டும் சேர்த்து கொடுத்தோன்னா சாப்பிட்ருவாங்க. பிடிச்சதும் கொடுத்துடணும். podalangai சாப்பிட்ணுங்கிறதுனால கொஞ்சமாக நான் வைப்பேன்.
அவளுக்கு தனியாக குட்டி ஸ்பூன் வச்சுருக்கேன். துணி அவளுக்கு தனியாக குட்டி ஸ்பூன் வச்சுருக்கேன். சரியா? அதையும் டவல்லே வச்சு
டவல் ஸ்பூன்லாம் திரும்ப திரும்ப வச்சுருக்கணான்னு சொல்லி திரும்ப திரும்ப செக் பண்ணுவாங்க. ஏன்னா அது மறந்துட்டாங்கன்னு சொன்னால் அப்புறம் சாப்பிடும்போது அவங்களுக்கு கஷ்டமாயிடும். அதனால் திரும்ப திரும்ப நான் செக் பண்ணி தான் நான் வந்து வைக்கிறது. மறந்துட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
இங்க வா, போட்டு விடவா.
அப்பனுக்கு உபதேசித்தார் அருமை குருநாதனுமானாய். அப்பனுக்கு உபதேசித்தார் அருமை குருநாதனுமானாய். சுவாமி மலை அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. சுவாமி மலை அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா.
சவுண்டா பாடுங்க.
என் சிந்தையிலே வந்து ஆடு முகனே சிங்கார முருகா.
எனக்கு பட்டை வச்சு விடுங்க. அப்படி நீட்டாக எனக்கு நீட்டாக வச்சு விடுங்க.
லைட்டாக தான் வச்சு விட்றேன். நான் அப்படி தான் வைக்கணும். அழகாக வச்சுருக்கேன். ஷூ போடு, ஷூ போடு.
ஒரு புக்கு கூட ID card.
போட.
ஃப்ரைடே அன்னைக்கு காலையில் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் வந்து என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா என்னோடய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பூஜை வீடியோஸ் வந்து வாரம் வாரம் வந்து இதே மாதிரி போடணும்னு சொல்லி இந்த முருகப்பெருமான் அருள் புரியணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். Thank you.